என்ற சொற்றொடருக்கு இணங்க கம்பம் நகரிலே கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக இலக்கிய பணியோடு சமூக பணியாற்றி வரும் உலக புகழ் நமது கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவையும் கம்பம் தெற்கு கிளை நூலக வாசகர் வட்டமும் இணைந்து நடத்தும் ஐந்தாவது புத்தக கண்காட்சி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகாகவி பாரதியின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற இப்புத்தக கண்காட்சியில் மக்கள் அனைவரும் புத்தகம் வாசிக்க வேண்டும். புத்தகம் வாசிக்கின்ற பழக்கத்தை சிறுவர் முதல் பெரியவர் வரை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தை முன்வைத்து நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவை 20 விழுக்காடு தள்ளுபடி விலையில் புத்தகங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இப்புத்தக கண்காட்சியிலே உள்ளூர் எழுத்தாளர்கள் முதல் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் வரை அவர்களுடைய புத்தகங்கள் புத்தக விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இப்புத்தக கண்காட்சியில் கவிதை, கட்டுரை, புதினம், சிறுகதை, அரசியல், ஆன்மீகம், சிறுவர் இலக்கியம், நகைச்சுவை என்ற வகையில் புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. புத்தாண்டை புத்தகங்களுடன் கொண்டாட வேண்டும். புத்தாண்டை மதுவை நோக்கி சென்று கொண்டாடி தமிழ்நாட்டை சீரழிக்காமல் புத்தாண்டை புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுத்து புத்தாண்டை சீர்படுத்துவோம். அது சமயம் அரிய வாய்ப்பினை கம்பம் வாழ் பொதுமக்களும் இலக்கிய அன்பர்களும் தமிழ் ஆர்வலர்களும் புத்தக நேசர்களும் அனைவரும் பார்விருத்ததோ படை சிறுத்ததோ என அலைகடலென திரண்டு வந்து புத்தக கண்காட்சியினை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கி செல்லுமாறு தாழ்மையுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறோம். இவன் கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை மற்றும் கம்பம் தெற்கு கிளை நூலக வாசகர் வட்டம்.